சமூகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் மற்றுமொரு உலக செய்திகள் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானம் மறுத்த அமெரிக்கா என்கின்றதான செய்தி வெளியாகியிருக்கின்றது. காசாவில் உடனடியாக இஸ்ரேல் சண்டை நிறுத்தம் செய்ய வலியுறுத்தி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு 14 உறுப்பு நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. ஆயினும் இத்தீர்மானத்திற்கு ஆட்சேபம் தெரிவித்த அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியதால் தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. இஸ்ரேல் பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பினரிடமிருந்து விடுவிக்கும் முயற்சிக்கும் இந்த போருக்கும் தொடர்பு இல்லை என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. காசாவில் எந்த பகுதியும் இப்போது பாதுகாப்பானது இல்லை என்று பாலஸ்தீன ஐக்கிய நாட்டு சபை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் கடந்த சில வாரங்களாக வடகாசாவை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்டு வந்தன. அப்பகுதியில் 3 முக்கிய நகரங்களை இஸ்ரேலிய ராணுவம் சுற்றி வளைத்தது. அப்பகுதி வாசிகளை வெளியேறுமாறும் அது உத்தரவிட்டிருந்தது. காசாவில் இஸ்ரேல் 13 மாதங்களாக நடத்தி வரும் ராணுவ நடவடிக்கைகளில் கிட்டத்தட்ட 44,000 பேர் மாண்டுவிட்டனர். மேலும் ஒரு முறையாவது காசாவில் ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் வீடுகளிலிருந்து வெளியேறும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று காசா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அடுத்ததாக ரஷ்யாவை ஆட்டங்காண வைத்த பிரிட்டன் அரசுடன் போர் ஆயுதங்களை முன்னெடுக்கும் nato நாடுகள் என்கின்றதான செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. ரஷ்யாவின் குருக்ஸ் மாகாணத்தில் இங்கிலாந்தின் ஸ்டார்ம் ஷெடோவ் ஏவுகணை கொண்டு ukraine தாக்குதல் நடத்தியுள்ளது. இங்கிலாந்து வழங்கிய ஸ்டார்ம் ஷெடோவ் ஏவுகணைகளை கொண்டு ukraine தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் இந்த போரால் உலக நாடுகள் பதற்றத்தில் காணப்படுகின்றது. கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து தாக்கி அளிக்கும் இந்த ஏவுகணைகளால் ரஷ்யாவிற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டு வருகின்றது. ஏற்கனவே அமெரிக்காவை russia அதிபர் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது இங்கிலாந்தின் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை ukraine பயன்படுத்தி வருவதால் russia கடுமையான பதிலடி கொடுக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்றது. ஸ்ட்ரம் ஷெடோவ் ஏவுகணை என்பது பிரான்கோ மற்றும் பிரிட்டிஷ் தயாரிப்பில் உருவான ஏவுகணையாகும். கடந்த 1994ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணை 250 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரியின் இருப்பிடத்தை தவிடுபொடியாக்கும் சக்தி கொண்டது. இந்த ஏவுகணைகள் முந்தைய ஈராக் போர், சிரியன் சிவில் போர் உள்ளிட்ட பல்வேறு போர்களில் பங்கெடுத்து எதிரிகளை நடுங்கச் செய்துள்ளது. தற்போது இந்த ஏவுகணைகள் ரஷ்யாவிற்கு எதிரான போரில் ஈடுபடுத்தப்படுகிறது. இதேவேளை nato நாடுகள் அனைத்தும் போர் ஆயுத்தங்களை துவங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தங்களின் அணு ஆயுத நெறிமுறைகளை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் புதுப்பித்த நிலையில் இந்த ஆயத்த நடவடிக்கைகளை nato நாடுகள் துவங்கியுள்ளன. அடுத்தபடியாக புடினின் நகர்வால் பெரும் பதட்டம், ட்ரம்பிற்கு அஞ்சி கூட்டமாக வெளியேற முடிவு செய்த அமெரிக்க மக்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது.
ஹென்லி பார்ட்னர்ஸ் என்ற நிறுவனம் முன்னெடுத்துள்ள ஆய்வில் புதிய தகவல் ஒன்று தெரியவந்துள்ளது. அதாவது, அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவாகியுள்ள நிலையில் கோல்டன் விசா தொடர்பில் விசாரிக்கும் மக்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ள நிலையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் அவர் பொறுப்பிற்கு வரவிருக்கின்றார். இதற்கிடையில் மிகவும் குறைவான எண்ணிக்கையிலான மக்கள் நாட்டை விட்டு வெளியேறும் திட்டத்துடன் இருப்பதாகவும் பெரும்பாலானோர் இக்கட்டான சூழலில் வெளியேறும் பொருட்டு கோல்டன் விசா தொடர்பில் விசாரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. கோல்டன் விசா தொடர்பில் விசாரிக்கும் பெரும்பாலானோரின் இலக்கு ஐரோப்பிய நாடுகளாக இருந்துள்ளது. இந்த நிலையிலேயே போர்த்துக்கல் நிர்வாகத்தில் கோல்டன் விசா திட்டம் கவனம் பெற்றது. அடுத்ததாக ஏழாவது முறையாக ஐஸ்லாந்தில் வெடித்து சிதறிய எரிமலை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகியிருக்கின்றது. ரெய்ஸ்க் ஜேன்ஸ் தீபகற்பகத்தில் உள்ள எரிமலை நேற்று மாலை வெடிக்க தொடங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு ஐஸ்லாந்தில் இந்த எரிமலை உள்ளது. கிட்டத்தட்ட இந்த எரிமலையானது கடந்த ஓராண்டில் ஏழாவது முறையாக வெடித்துள்ளது. நில அதிர்வு நடவடிக்கைகளை கண்காணிக்கும் ஐஸ்லாந்தின் வானிலை அலுவலகத்தின் கூற்றுப்படி நேற்று மாலை வெடிக்க தொடங்கிய எரிமலை இரவு 11:14 மணிக்கு 3 கிலோமீட்டர் நீளமுள்ள பிளவை உருவாக்கியது என்றும், ஆனால் இந்த வெடிப்பு ஆகஸ்ட் மாதத்தில் வெடித்ததை விட கணிசமாக மதிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எரிமலை வெடிப்பால் அருகிலுள்ள கிரிண்டாவிக் நகரம் உட்பட தீபகற்பகத்தின் சில பகுதிகள் எரிவாயு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக பாகிஸ்தானில் தற்கொலைப்படை தாக்குதல் ஒரே நாளில் 20 பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகியிருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் வடமேற்கு பாகிஸ்தானில் 20 பேர் பலியாகியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் கைபர் பக்துங்கவ் மாகாணம் மாலிகேல் பகுதியில் இடம்பெற்ற வெடிப்புச் சம்பவத்தில் 12 ராணுவ வீரர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். ராணுவ வீரர்கள் சோதனை சாவடி மீது அந்த வழியாக சென்ற ஒரு வாகனம் மோதியதில் அந்த காரில் பொருத்தப்பட்டிருந்த வெடிகுண்டு தற்கொலை படையினரால் வெடிக்கச் செய்யப்பட்டது. இதனால் பலருக்கு படுகாயம் ஏற்பட்டது. ஆப்கானிஸ்தானின் எல்லையை ஒட்டிய அதே பகுதியில் மேலும் 8 பேர் கொல்லப்பட்ட ஒரு தனி மோதலை தொடர்ந்து உயிரிழப்பு எண்ணிக்கை 20ஆக உயர்ந்தது. மேலும் பிரதமர் மோடிக்கு கயானா நாட்டில் உயரிய தேசிய விருது கிடைத்துள்ளதான ஒரு செய்தி வெளியாகியிருக்கின்றது. கயானா நாட்டில் உயரிய தேசிய விருதான the order of excellence விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. கயானா அதிபர் முகமது இர்ஃபான் பிரதமர் மோடிக்கு இந்த விருதை வழங்கி கௌரவித்தார். இதன் மூலம் கயானாவின் உயரிய தேசிய விருதை பெறும் 4வது வெளிநாட்டு தலைவர் என்ற பெருமையை பிரதமர் மோடி பெற்றுள்ளார். பிரதமர் மோடியின் தொலைநோக்கு சிந்தனைக்காகவும் வளரும் நாடுகளின் உரிமைகளை உலக அரங்கில் நிலைநாட்டியதற்காகவும் உலக சமூகத்திற்கு சிறப்பான சேவை செய்ததற்காகவும் இந்தியா கயானா உறவுகளை வலுப்படுத்துவதில் அவரது அர்ப்பணிப்பிற்காகவும் இந்த விருது வழங்கப்பட்டதாக கயானா அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இது குறித்து பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கயானாவின் உயரிய கௌரவமான the order of excellence விருதை எனக்கு வழங்கியதற்காக அதிபர் டாக்டர் இர்ஃபான் அலிக்கு மனப்பூர்வமான நன்றி. இது 140 கோடி இந்திய மக்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் என்றும் பதிவிட்டுள்ளார். அடுத்தபடியாக இந்திய அரசியலிலும் பெரும் புயலை கிளப்பிய அதானி மீதான குற்றச்சாட்டு, விளக்கமளிக்கும் அதானி குழுமம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகியிருக்கின்றது. தங்கள் நிறுவனத்திற்கு எதிராக அமெரிக்காவில் வைக்கப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுகளை அதானி நிறுவனம் மறுத்துள்ளது. இது தொடர்பாக அதானி நிறுவனம் கூறியிருப்பதாவது, அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகள் அடிப்படை ஆதாரமற்றது. அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம். எங்கள் மீதான குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா நிரூபிக்கும் வரை நாங்கள் நிரபராதிகள் தான் என்று தெரிவித்துள்ளது. சூரிய மின்சக்தி திட்டத்தில் முதலீட்டாளர்களை ஏமாற்றியதாகவும் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும் கௌதம் அதானி மீது அமெரிக்காவில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கௌதம் அதானி, அவரது உறவினர் சாகர் அதானி உள்ளிட்ட 7 பேர் சுமார் 265 மில்லியன் டாலர்களை லஞ்சமாக இந்திய அதிகாரிகளுக்கு வழங்க ஒப்புக்கொண்டதாக அந்த ஆணையம் முன்வைத்த குற்றச்சாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டை அடுத்து அதானிக்கு எதிராக கோர்ட் பிடிவாரண்டு பிறப்பித்தது. அதானி நிறுவனம் மீது குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து அவரது நிறுவன பங்குகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. இந்திய அரசியலிலும் அதானி மீதான குற்றச்சாட்டு பெரும் புயலை கிளப்பியுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அதானியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் 16 வயதுக்குட்பட்டவர்கள் சோசியல் மீடியா பயன்படுத்த தடை என்கின்றதான ஒரு செய்தி australia வில் சட்டமாக அமல்படுத்தப்பட்டுள்ளது. இனி 16 வயதிற்குட்பட்டவர்கள் சோசியல் மீடியா பயன்படுத்தக்கூடாது என்ற சட்டத்தை australia அமல்படுத்தியுள்ளது. சில மாதங்களுக்கு முன் australia வின் சிட்னியில் அதிக நேரம் சமூக வலைதளங்களை பயன்படுத்தினால் அது குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடையே மனரீதியான மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் மனச்சோர்வு மற்றும் பதற்றம் ஆகியவற்றை ஏற்படுத்தும் என்றும் சில ஆய்வு முடிவுகள் தெரிவித்தன. மேலும் உளவியல் ரீதியான பாதிப்புகளையும் கூட ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கப்பட்டது. சிறுவயதில் அதிகம் போன் பயன்படுத்துவதால் தாங்கள் யார், என்ன ஆக ஆசை என்பது போன்ற கேள்விகளுக்கு கூட அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இதனால் ஐடென்டி டெவலப்மெண்டில் கூட சிக்கல் ஏற்படுகின்றது. 11 வயது முதல் 15 வயது வரை மூளை மிகவும் உணர்திறன் மிக்கதாக இருக்கும். அந்த சமயங்களில் சில விஷயங்களை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகிவிடும். அதுவும் சுய கட்டுப்பாட்டை கற்றுக்கொள்ள 20 வயது வரை கூட ஆகிவிடும். இதனால் சிட்னியில் 14 வயதுக்குட்பட்டவர்கள் சோசியல் மீடியா பயன்படுத்தக்கூடாது என்று விதி அமலுக்கு வந்தது. ஆனால் இதனை 16ஆக உயர்த்த வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை அடுத்து தற்போது australia முழுவதும் 16 வயதிற்குட்பட்டவர்கள் சோசியல் மீடியா பயன்படுத்தக்கூடாது என்ற விதி அமலுக்கு வந்துள்ளது.
அடுத்ததாக அனுரவின் ஆட்சியின் பின் இலங்கையை மீண்டும் வட்டமிடும் சீனா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இலங்கை ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின் இன்று கன்னி நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றது. இதன்போது அரசு அதிபர் அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கான பல முக்கிய விடயங்களை தனது உரையில் உள்ளடக்கியிருந்தார். இந்த நிலையில் அதிபரான அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின் இலங்கையில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரிப்பதாக கூறப்படுகின்றது. நேற்று தினம் மற்றும் நேற்று முன்தினம் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் வருகை தந்த சீன தூதுவர் பல மில்லியன் டாலர் நிதியினை அந்தந்த மாகாண ஆளுநர்களிடம் வழங்கியிருக்கின்றார். அத்துடன் இந்தியா போன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களுடன் தாமும் நெருங்கிய உறவினை கொண்டவர்கள் என்றும் கூறிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய நாளுக்கான உலக செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.